அறுபது கோடி கொடுக்கணுமா? அது என்ன ஐயாயிரத்தி அறுபது கோடி கொடுக்கணும்? இது என்ன கணக்கு? உடனே இம்மீடியட்டா கொடுத்துடணுமா மத்திய அரசாங்கம்? இது நாள் வரைக்கும் ஒன்றியம் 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 ஒன்றிய அரசு சொன்ன வாயி நிதி கேட்கும் போது, பேரிடருக்கான நிதி கேட்கும் போது மத்திய அரசாங்க இடத்துல மக்களுக்கு ஞாபகப்படுத்த மத்திய அரசாங்கம் சொன்னாதான் மக்களுக்கு போய் சேரும். ஒன்றியம் சொன்னா குழம்புகிட்ட போறாங்க. அப்போ ஒரு திறமை மிக்க ஆட்சி செய்கின்ற தகுதியே இல்லாத அமைச்சர்கள் சபை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வேலூர் மாநகராட்சி, ஐயோ கந்த கோலம். இனி எதனா போய் கேட்டேன்னா பதில் சொல்லாது, மேயர் பதில் சொல்லாது, அங்க துணை மேயர் பதில் சொல்ல மாட்டாங்க, அங்க கமிஷனர் பதில் சொல்ல மாட்டாங்க, வேற யாராவது அந்த சபைக்கே சம்பந்தம் இல்லாத ஆள்லாம் போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஏன் உட்கார் உட்கார் உட்கார், நில்லு நில்லு நில்லு, நீ பேசாத. பத்திரிகையாளர்லாம் போய் ஏதாவது கடவுள் கேட்டா நீ வந்தா போட்டோ எடுத்து வெளியே போயிடு. மரபுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எந்த ஒரு பணிகளுமே நடைபெறவில்லை. இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வேலூர் மாநகராட்சி உறங்கிக் கொண்டுள்ளது. நாய் தொல்லை, மாடுகள் தொல்லை.
பாராளுமன்ற சபாநாயகரை அவமதித்த எதிர்கட்சி எம்பிக்களை கண்டிக்கின்றோம். அவமதிக்க பாராளுமன்றத்தை முடக்க நினைக்கும் கேடு கெட்ட காங்கிரசே, பாராளுமன்றத்தை முட முடக்க நினைக்கும் கேடு கெட்ட காங்கிரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எதிர்கட்சி பாராளுமன்ற சபாநாயகரை அவமதித்த எம்பிக்களை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
சபாநாயகரை அவமதித்த எம்பிக்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இவங்க எப்படி மக்கள் ஓட்டு போட்டு எம்பி ஆனாங்களோ அதே போலதான் ஆளுங்கட்சி எம்பிக்களும் மக்களோட.
ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் தூங்குறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாராளுமன்றத்தின் வளாகத்துல பதவியேற்றதுக்கு முன்னாடி பதவி எதிர்கட்சி எம்பிக்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவமதிக்காதே, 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 அவமதிக்காதே. பாராளுமன்ற மரபுகளை அவமதிக்காதே, அவமதிக்காதே. பாராளுமன்ற முடக்க நினைக்கும்
கேடு கெட்ட காங்கிரஸை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
குழாய்கள் அங்கங்க உடைஞ்சு போயிருக்கு. கொசு மருந்து தெளிக்க வருதா மாநகராட்சி? கொசு மருந்து திருந்த வருகுதா? இல்ல காவ அடைப்புதான் எடுக்க வருதா? எதுக்குமே வெளியே வர மாட்டாங்க. கடை ஓப்பனிங்னா மட்டும்தான் நீங்க மேயரை பார்க்க முடியும். கடை ஓப்பனிங்னா மேயரை பார்க்க முடியும். எங்கேயாவது கடை வை, சாப்பாடு கடை முதல்ல வை. சாப்பாடு கடை வச்சேன்னா முதல்ல போய் ஓப்பனிங், அப்புறம் மில்க் ஷேக் கடை வை, அங்க போய் ஓப்பனிங், துணி கடை வை, அங்க போய் ஓப்பனிங். இதுக்கு தான் மக்கள் உங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து தலைவரா வச்சிருக்காங்களா மக்கள் பணி செய்யறதுக்கு? எத்தனை காலம் தான் இந்த தமிழகத்தில் வாழ்கின்ற மக்களை வஞ்சிக்கின்ற செயலுக்கு திமுக அரசாங்கம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பீர்கள்? உங்களுடைய அராஜக போக்கை நிறுத்திக்
மாதா கி.
நிறைவாக.
வேலூர் மாவட்ட பெருங்கோட்ட பொறுப்பாளர், மாநில பொறு மாநில பொதுச் செயலாளர், வேலூர் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான திருமதி அருமை சகோதரி திரு கார்த்தியாயினி மேடம் அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட தலைவர்.